Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Missus Gomu channel. நம்ம சேனலில் ஃபீடிங் டிப்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரையை பற்றி. முருங்கைக்கீரை நம்ம ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கண்டிப்பாக நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு பொருள். ஏன்னா அதில் வந்து அயன் ஜாஸ்தி இருக்குது. ஸோ பிளட் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு தடவை கண்டிப்பாக முருங்கைக்கீரை ப்ரெக்னென்சி டைமில் நம்ம சாப்பிடுவோம். அதே மாதிரி இப்போது டெலிவரிக்கு அப்புறமும் முருங்கைக்கீரை கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ணும். ஏன்னா டெலிவரிக்கு அப்புறமும் நிறைய நமக்கு பிளட் லாஸ் ஆகும். ஸோ பிளட் கவுண்ட் இப்பயும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ முருங்கைக்கீரை நிறையா நம்ம சேர்த்துக்கணும். அதை வந்து சிலருக்கு வந்து பொரியல் மாதிரி சாப்பிட்டாவோ இல்லை சூப்பு வச்சு குடிச்சாவோ ஜீரணம் இல்லை ஆகாமல் இருக்கும். பட் நம்ம வந்து சாம்பாரில் வச்சு சாப்பிடணும். பருப்பில் சாம்பாரில் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா ஜீரணமாகும். அது கூட பூண்டு, பெருங்காயத்தூள், சீரகம் இந்த மூணு கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நிறைய கீரை வச்சு நல்லா பருப்பில் வச்சு சாம்பாராக சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்லா பிளட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்கிறதுனால நமக்கும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக குழந்தைக்கு நிறைய தாய்ப்பால் வரும். நல்லா தாய்ப்பால் குடிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் விட்டமின்ஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, நார் சத்து இருக்குது. ஸோ சிலருக்கு வந்து ஜீரணம் ஆகாமல் இருக்கும் முருங்கைக்கீரையை சாப்பிட்டா. டெலிவரிக்கு அப்புறம் கண்டிப்பாக முருங்கைக்கீரை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா ஜீரணம் ஆகிடும். குழந்தைக்கும் அந்த பால் வந்து ஜீரணம் ஆகிடும். ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு தடவை முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. தாய்ப்பாலுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது முருங்கைக்கீரை. நாளைக்கு வேறு வெஜிடபிள் பற்றி பார்க்கலாம். Thank you friends.